மதுரையில் போலீஸ் என கூறி கைவரிசை காட்டிய நாடக நடிகர் சிக்கியுள்ளார். வழிப்பறி செய்த பணத்தை செலவு செய்துவிட்டதாக பதற்றமின்றி கூறிய நபரின் பின்னணி என்ன? தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அன்ன அக்ரஹாரம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் முருகன் என்பவர் தான் பணிபுரியும் நிறுவனத்தின் சார்பில் சென்னை, திருச்சியில் பணம் வசூல் செய்துவிட்டு மதுரையில் பணம் வசூல் செய்வதற்காக வந்துள்ளார். பணம் வசூல் செய்வதற்காக கையில் பணப்பையோடு மதுரை மேலமாசி வீதி கோபாலன் கொத்தன் தெரு பகுதியில் நடந்து சென்ற போது அந்த வழியாக வந்த டிப்டாப் நபர் ஒருவர் திடீரென முருகனை வழிமறித்து தான் காவல்துறை அதிகாரி என கூறியதோடு கையில் உள்ள பையில் என்ன உள்ளது என கேட்டு அதை பிடித்துள்ளார். பதற்றத்தில் முருகன் தன்னிடம் 3,43,000 ரூபாய் வசூல் பணம் உள்ளதாக கூறியிருக்கிறார். அப்போது அதனை கொடு, சோதனையிட வேண்டும் என கூறி பையை வாங்கிவிட்டு மீண்டும் முருகனிடம் பையை கொடுத்துள்ளார். சிறிது தூரம் சென்ற முருகன் பையில் உள்ள பணத்தை எடுத்து பார்த்தபோது பையில் இருந்த 1.5 லட்சம் ரூபாய் பணம் காணாமல் போனது தெரிய வந்தது. அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக இதுகுறித்து திலகர் திடல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். முருகனின் புகார் அடிப்படையில் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் மதுரை மாநகர் திடீர் நகரைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் என்ற நாடக நடிகர் தன்னை போலீஸ் என கூறி டிப்டாப்பாக வந்து முருகனை மிரட்டி சோதனை செய்வதைப் போல நடித்து தான் அணிந்திருந்த வேஷ்டிக்குள் பணக்கட்டுகளை போட்டு திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து ஹரிகிருஷ்ணனை கைது செய்த காவல்துறையினர் திருடிய பணம் குறித்து விசாரித்த போது பணத்தையெல்லாம் செலவு செய்துவிட்டதாக கூறியிருக்கிறார். தன்னிடம் 5,000 ரூபாய் மட்டுமே இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து 5,000 ரூபாயை பறிமுதல் செய்த காவல்துறையினர் போலீஸ் என கூறி 1.5 லட்சம் ரூபாய் வழிப்பறியில் ஈடுபட்ட நாடக நடிகர் ஹரிகிருஷ்ணனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட நாடக நடிகர் ஹரிகிருஷ்ணன் ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக GST அதிகாரி என கூறி மோசடியில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.